MADURAI மாநகர்,
MADURAI
MADURAI மாநகர் எனக்கு வரக்கூடிய சாமிய தெளிவாக்கி தரணும். கூப்பிடு பாப்போம்.
வீர விளையாட்டு maligaiparai karuppasamyக்கு, maligaiparai karuppasamyக்கு,
முத்துக்கருப்பனை, முத்துக்கருப்பசாமி கூப்பிடுறா. முத்துக்கருப்பசாமியை கூப்பிடுறா, கூப்பிடு.
முத்து கருப்பசாமிக்கு.
அடி மேலத்த பாப்பா, யாரும் இனி தடை செய்ய முடியாது. முத்துக்கருப்பன் கூட வந்துட்டா வெற்றி உண்டு. இந்தா துணை உண்டு. வா மகளே, இந்த மாலையை தொலைச்சிடக்கூடாது. கனி எப்பொழுதும் கையில் இருக்கணும் வீட்டில். தெளிவடையணும். அதே MADURAI மாநகர் பலசரக்கு வியாபாரம் நீ வச்சிருக்கியா மக்கா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. எப்பா இடையில பேசுறாத, மக்கள் யாரையும் வந்து வருத்தப்பட வச்சிடாத. வாடா. இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தொழில் மன வருத்தமும் கடனும் பட்டு இருக்குடா. அதனால இடத்தை மாத்தினா சரி வருமா அல்லது கடத்தை மாத்தினா சரி வருமாங்கிற குழப்பத்துல என்ன பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. ஏய் நெல்லு, ஏன் நீ வந்து நிக்க? கேட்டு சொல்லு. உன் வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு பெண் ஒருவர் தெய்வமா வர, அவளை ஒழுங்கா கும்பிடுறீங்களா? அவ அங்க வந்து நிக்கிறாளே. என்னடா இந்த வருஷம் கும்பிடும் பொழுது விருத்தி வந்துடும். கூட இருந்து காப்பாத்துற வெற்றி வந்துடும். சிவகாசி, சிவகாசி, சிவகாசி,
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
சிவகாசி.
சும்மா வழியில உட்காராங்க, வழியில உட்காராங்க.
கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை நம்மளா பாத்துருவோமா, எப்படா செய்யணும்? எஸ், அதனால தான் அந்த கேள்வியை நான் கேட்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோ. நீங்க tamil தெரியாதனால தான் நான் கொஞ்சமா பேசுறேன். நீ தேர்ந்தெடுக்கிற மாப்பிள்ளைய நல்ல முறையில கல்யாணம் முடிச்சு தந்தா போதுமா? அதுல யாருடைய எதிர்ப்பும் பிரச்சனை இல்லாம ஆக்கி தரணும். ஒண்ணு, அவங்க வீட்டில் உள்ளவங்க அத்தனை பேரும் சம்மதிக்கணும், அதான முக்கியம். ஆனா இப்ப அதுல கொஞ்சம் குழப்பம் இருக்கு, புரியுதா? அதுல வில்லங்க இல்லாம தெளிவு பண்ணி தர முடியுமான்னு கேட்கிறேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு பார்ப்போம். சரி, வைகாசி விசாகத்தின் போது முருகனுக்கு ஒரு வேல் எடுத்து வச்சு ஒரு அபிஷேகம் செய். அந்த திருமணத்துல தடை இல்லாம நீ நினைக்கிற கல்யாணத்தை நடத்தி தந்துடுறேன். அதுல வேற எந்த பாதிப்பும் கிரகத்தால இருக்குன்னு பார்த்தேன். செவ்வாய் தோசை இருக்கு, புரியுதா? என்னடா ஆமான்னு சொன்னி, அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்குதான் முருகனுக்கு வேலை எடுத்து வச்சுட்டா அந்த செவ்வாய் தோஷம் என்ன செய்யும்? தீர்ந்துடும். செவ்வாய்ங்கிற கிரகத்துக்கு அதிபதி தெய்வம் எது? முருகன், சுப்பிரமணியன். அதனால்தான் முருகனுக்கு அந்த அபிஷேகத்தையும் ஆராதனையும் செய். அதுக்கு அடுத்து அந்த திருமணத்துல தடை இல்லாம குழப்பம் இல்லாம வாங்கி தரேன். கால் விட்டுருமா. அடுத்து தொழில கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குல்லோ, அதுக்கு வழிவகுத்து இருக்கேன். ஒரு வீடு சம்பந்தமான மன வருத்தம் வருது, என்ன அதுல துன்பம் இல்லாம ஆக்கி தந்தா போதுங்களா? தெளிவாக்கி தரேன். உங்கள்கிட்ட இருந்து பேசுனா தான் தெளிவு இருப்பீங்க. ஜெயிச்சு தரேன். வழிவகுத்து தரேன். நல்லா இருக்கும்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.